Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோவில் போவோம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன காரசாரமாக சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்தை தான் பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். யாரும் என்னோட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க, என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு ஒரு யாருன்னு அட்ரஸ் பேர் தெரியாத ஒரு ஒருத்தர்கிட்ட இருந்து ஒரு கொரியர் வருதுங்க. அதை ஓப்பன் பண்ணி பார்க்க சொல்லி நம்ம விஜய் வந்து எல்லாமே மல்லி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மல்லி திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்த்தா உள்ள வெறும் காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸ், ட்ரெஸ், அது இதுன்னு காஸ்ட்லியாக எல்லாமே காஸ்ட்லியான ஐட்டம் தாங்க. மல்லிக்கு இவ்வளோ காஸ்ட்லியாக யாரும் வாங்கி கொடுப்பா அப்படி இப்படின்ற மாதிரி நிறையா பிரச்சனை போயிட்டுருக்கு. உடனே நம்ம ராஜேஸ்வரி அந்த ஒரு லட்ச ரூபா திருடினாலே அந்த மாதிரி இதில் எதனா வேலை காட்டியிருப்பா அப்படி இப்படின்னு சொல்ல நம்ம விஜய் ஒரு கட்டத்துக்கு மேலே காண்டாய் வெறியாய், மல்லி நான் உன்னை என்னவோ நினச்சி நீ மறுபடியும் மறுபடியும் இப்படி கேவலமாக கீழ்த்தரமாக சீப்பாக நடந்துக்கிற, இது சரியில்லை, உனக்கு நான் பலமுறை சொல்லிட்டு நான் நீ கேட்க மாட்டேங்கிறேன், இந்த மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் உனக்கு தேவையா, நம்ம என்ன அனிமூனா போகிறோம், எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுற அப்படி இப்படின்னு சொல்லி விஜய் கத்தி விட்டுறாருங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சரி ஓகே இனிமேல் எனக்கு இந்த இதுவும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, அனிமூனும் தேவையில்லை, மண்ணாங்கட்டி தேவையில்லைன்னு சொல்லிட்டு டிக்கெட்டை டர்ரு பர்ரு கிர்ருன்னு கிழிச்சி தூக்கி அப்படி எரிஞ்சிட்டாருங்க. இதை பார்த்தா மல்லி ஏங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னா, ஏய் மூட்ரி வாயே அப்படின்னு சொல்ல விஜய் கத்தி விட என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது மல்லி முழிக்கிறாங்க. எல்லாத்தையும் தூக்கி போட்டு காண்டில் நடந்து போயிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ரஞ்சிதா சைடில் நின்று பாய் அப்படின்னு சொல்லி ஒரு சிக்னல் கொடுக்குறா. ஏண்டான்னு பார்த்தா எல்லாத்துக்கும் மாஸ்டர் மைண்ட் யாருன்னு பார்த்தீங்களா, ராஜேஸ்வரி வாஸ் ரஞ்சிதா அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டு மல்லியை எப்படியாவது அடித்து துவைச்சி இந்த ஊரை விட்டு துரத்தணும், விஜய் வாழ்க்கையிலேருந்து பிடுங்கணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த பிளானில் ஒரு பிளான் தாங்க இது. ஒரு வழியாக மல்லியோட ஹனிமூன் ட்ரிப்புக்கு பெரிய ஆப்பு வச்சுட்டாங்க. டிக்கெட்டும் கிழிச்சு போட்டாச்சு. ஸோ இதுக்கப்புறம் டர்ரா புர்ரா கிர்ரா தாங்க. அப்படின்னா என்ன சொல்ல வரேன்னா கேட்குறீங்க, ஹனிமூன் அவ்வளோதாங்க. ஹனிமூன் கோவிந்தா கோவிந்தா. இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ண போகிறாங்க, எது பண்ண போகிறாங்க, இனி மல்லி மறுபடியும் என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஆளாக போகிறாங்க அப்படின்ற விஷயத்த வெயிட் பண்ணி பாருங்கள். நான் ஒவ்வொரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ நண்பர்களே, இது மட்டும் இல்லை, இன்னொரு பக்கம் என்ன நடந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட அரவிந்த், ஆமாங்க நம்மளோட அரவிந்த் வந்து மல்லியை, ஓகேங்களா, மல்லிக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி ராங் கால் வந்ததுனால மல்லியை பார்க்கறதுக்காக வேக வேகமாக ஓடி வந்துட்டுருக்காங்க அரவிந்த். இன்னொரு பக்கம் மல்லிக்கு ஒரு அன்னோன் கால் வருதுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, அடிபட்டு சீரியஸாக இருக்கார், உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு கால் வருதுங்க. ஆனால் நம்மளோட மல்லி என்ன தெரியுமா பண்ணுறாங்க, கால் வந்தது பேசுனது எல்லாம் ஓகே தாங்க. இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு விஜய்க்கு ஃபோன் பண்ணாமல் ஐயோ என்னாச்சு ஏதாச்சுன்னு பதறி அடித்து ஓடுறாங்க பார்த்தியா, அதுதாங்க தப்பு. இப்போ ஓடி போய் அங்கே இடத்துல அரவிந்த் இருந்து அரவிந்தை பார்த்து பேசும்போது என்ன மல்லி உங்களுக்கு அடிபட்டுச்சாமன்னு இவங்க கேட்க, விஜய்க்கு அடிபட்டுச்சுன்னு அவங்க சொல்ல மாற்றி மாற்றி பேச, இதுக்கு நடுவில் வீடியோ எடுத்து ஓ நைட்டில் கள்ள காதலா கள்ள தொடர்பா அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு பிட்டை போடுறதுக்காக ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் மாஸ்டர் பிளான் பண்ணியிருக்காங்க. பத்தாத்துக்கு ஏற்கனவே அவங்க இளநீ குடித்த ஃபோட்டோ வேறு இருக்குது. இந்த ஃபோட்டோலாம் வச்சு என்னென்ன பண்ண போகிறாங்க, இனி மல்லி வாழ்க்கை எப்படிலாம் கதற விட போகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போதே மூச்சு வாங்குதுங்க. ஏன்னா நான் ஒரு மல்லி ஃபேன் இல்லையா? ஸோ மல்லிக்கு எதிராக என்ன நடந்தாலும், என்ன குற்றச்செயல்கள் நடந்தாலும் அதை எதிர்க்கிறது என்னோடய உரிமை அப்படின்னு நிறைய பேர் சொல்லி சுற்றுவாங்க. அதில் நானும் ஒருத்தன் தான் நினச்சிக்கங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது எதுவுமே தெரியாமல் நம்ம மல்லி போயிட்டு மாட்ட போகிறாங்க. அவங்க மாட்டினது என்ன ஆச்சு, என்னென்ன பிரச்சனை சந்திக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல்களையும் அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், பத்து செகண்ட்லேயே வீடியோலாம் ஸ்கிப் பண்ணுறீங்க, அதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. பண்ணுறதான் பண்ணுறீங்க, ஒரு இருபது முப்பது செகண்ட்லேயாவது ஸ்கிப் பண்ணுங்கள், அப்போ தான் மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். சரி, நம்ம போடுறதும் நாலு பேருக்கு பிடிச்சிருக்கேன்ற ஒரு ஃபீல் கிடைக்கும். என்னடான்னா பத்து செகண்ட் இருபது செகண்ட்லாம் ஸ்கிப் பண்ணுறீங்களா, அதான் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. குறைச்சி ஒரு முப்பது செகண்டாவது பாருங்கள், ஏதாவது நானாக போடுறேன் அப்படின்றதுக்கு ஏதாவது எனக்கும் ஒரு ஃபீல் கிடைக்கும் அப்போ தான். சரி, டாடா, சி பாய்.